Today, Church remembers Saint Mary Magdalene, disciple of our Lord. In the Gospel, Mary of Magdalene's encounter with Jesus at the tomb reveals a spiritual journey of rediscovery. Mary did not recognize Jesus immediately, but through a process which corresponds to our personal experience of Christ. Our faith journey is likewise an experience of being far away from Jesus, meeting Jesus, recognition of Him, disappearance, and our mission for Him. One encounter with Jesus Christ is enough to change you instantly forever.
கடவுளே, நீரே என் இறைவன், உன்னையே நான் நாடுகின்றேன். என் உயிர் உம்மீது தாகம் கொண்டுள்ளது. விழைந்து உன் தூயகம் வந்து உன்னை நோக்குகின்றேன். ஏனெனில் உமது பேரன்பு உயிரினும் மேலானது. என் வாழ்க்கை முழுவதும் இவ்வண்ணமே உன்னை போற்றுவேன். கைகூப்பி உமது பெயரை ஏத்துவேன். ஏனெனில் நீர் எனக்கு துணையாயிருக்கின்றீர். உன் இறக்கைகளின் நிழலில் மகிழ்ந்து பாடுகின்றேன். நான் உம்மை உறுதியாக பற்றி கொண்டேன். உனது வலக்கை என்னை இறுக பிடித்துள்ளது.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. வழியில் என்ன கண்டாய் நீ மரியே, எமக்கு உரைப்பாயே. உயிரோடு உள்ள கிறிஸ்துவின் கல்லறை தன்னை கண்டேனே, உயிர்த்த ஆண்டவரின் ஒப்பற்ற மாட்சியும் கண்டேனே. அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
வாரத்தின் முதல் நாளன்று விடியற் காலையில் இருள் நீங்கும் முன்பே மக்தலா மரியா கல்லறைக்கு சென்றார். கல்லறை வாயிலில் இருந்த கல் அகற்றப்பட்டிருப்பதை கண்டார். மரியா கல்லறைக்கு வெளியே நின்று கொண்டிருந்தார். அழுது கொண்டே கல்லறைக்குள் குனிந்து பார்த்தார். அங்கே வெண்ணாடை அணிந்த இரு வானதூதரை அவர் கண்டார். இயேசுவின் உடலை வைத்திருந்த இடத்தில் ஒருவர் தலைமாட்டிலும் மற்றவர் கால் மாட்டிலுமாக அவர்கள் அமர்ந்திருந்தார்கள்.
அவர்கள் மரியாவிடம், அம்மா ஏன் அழுகிறீர் என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், என் ஆண்டவரை எடுத்துக்கொண்டு போய்விட்டனர், அவரை எங்கே வைத்தனரோ எனக்கு தெரியவில்லை என்றார். இப்படி சொல்லிவிட்டு அவர் திரும்பி பார்த்தபோது இயேசு நிற்பதை கண்டார். ஆனால் அங்கு நிற்பவர் இயேசு என்று அவள் அறிந்து கொள்ளவில்லை. இயேசுவிடம், ஏனம்மா அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என்று கேட்டார். மரியா அவரை தோட்டக்காரர் என்று நினைத்து அவரிடம், ஐயா, நீர் அவரை தூக்கி கொண்டு போயிருந்தால் எங்கே வைத்தீர் என சொல்லும், நான் அவரை எடுத்துச் செல்வேன் என்றார். இயேசு அவரிடம், மரியா என்றார். மரியா திரும்பி பார்த்து, ராபூனி என்றார். இந்த எபிரேய சொல்லுக்கு போதகரே என்பது பொருள். இயேசுவிடம், என்னை இப்படி பற்றி கொள்ளாதே, நான் என் தந்தையிடம் இன்னும் செல்லவில்லை. நீ என் சகோதரர்களிடம் சென்று அவர்களிடம் என் தந்தையும் உங்கள் தந்தையும் என் கடவுளும் உங்கள் கடவுளுமானவரிடம் செல்ல இருக்கிறேன் எனச் சொல் என்றார். மக்தலா மரியா சீடரிடம் சென்று, நான் ஆண்டவரை கண்டேன் என்றார். தம்மிடம் இயேசு கூறியவற்றை அவரிடம் சொன்னார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
I have seen the Lord. நான் ஆண்டவரை கண்டேன். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, கண்டேன் என் கண் குளிர ஆண்டவரை நான் கண்டேன் என் கண் குளிர என்று மரிய மதலேன் அம்மாளுடைய திருவிழாவை திருச்சபை கொண்டாடுகிறது. அப்பாசல் ஆஃப் அப்பாசல்ஸ் என்று அப்போஸ்தலர்களின் அப்போஸ்தலர் என்று போற்றப்படுபவர். ஏனென்றால் உயிர்த்த ஆண்டவரின் முதல் காட்சி இவருக்கு. தேவ தாய்க்கு கொடுத்திருப்பார் நிச்சயமாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன் தாய்க்கு. அடுத்ததாக நற்செய்தியில் நாம் பார்க்கின்ற முதல் நபர் கண்டேன் என் கண் குளிர ஆண்டவரை என்று அப்போஸ்தலர்களுக்கு போய் அதை அறிவித்தவர். நற்செய்தியிலே வரக்கூடிய மதலேன் மரியாள் என்பது குழப்பத்தை தரக்கூடியது. எந்த மரிய மதலேன் நாள் வேறு, மார்த்தா மரியா அது வேறு. இயேசுவின் காலடியில் வந்து எண்ணெய் பூசி அபிஷேகம் செய்து பாவங்களுக்கு மன்னிப்பு பெற்ற மதலேன் வேறு என்பது கொஞ்சம் தெளிவு வேண்டும். ஆராய்ச்சிகள் பலவாறு சொல்லுகின்றன. எந்த மரிய மதலேனிடமிருந்து 7 பேய்களை ஓட்டியதினால் அவர் இயேசுவின் சீடராக இருந்து கடைசி வரைக்கும் அவரை பின்பற்றியவர். ஆகவேதான் கண்டேன் என் கண் குளிர ஆண்டவரை நான் கண்டேன். அன்பரை தேடும் அன்பு. இந்த அன்பு எவ்வளவு தூரம் என்றால் எதையும் இழப்பதற்கு தயாராக இருந்த ஒரு அன்பு. ஆகவே ஆண்டவரை எங்கே வைத்தீர்கள் சொல்லுங்கள், அவரை நாங்கள் எடுத்துச் செல்வோம் என்று சொன்னவர்.
ஜீசஸ் ஆஃப் நாசரேத் என்ற அருமையான இயேசுவினுடைய வீடியோ திரைப்படம். இதில் வருகின்ற ஒரு அற்புதமான காட்சி. அப்போஸ்தலரிடம் போய் சொல்ல சொல்வார் நம் ஆண்டவர், என்னை கண்டாய், போய் கலிலேயாவில் என் சீடரிடம் சொல் என்று. ஆகவே விரைவாக கலிலேயாவுக்கு வந்து அவர்கள் தங்கியிருந்த அறையை போய் தட்டுவார். கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டவுடன் இந்த அப்போஸ்தலர்களெல்லாம் பயந்து கொண்டிருந்தவர்கள், யாரோ காவலர்களோ என்று பயந்து கொண்டு அச்சத்தோடு திறந்து பார்த்தால் மதலேன் மரியாள், ஓ நம்ம ஆள் தான் சொல்லி உடனே கதவை திறந்து அவளை உள்ளே வர வச்சு கதவை சாத்திக்குவாங்க. வந்ததும் அவளுடைய அந்த பரவசம், கண்களை மேலே உயர்த்தி கண்டேன் ஆண்டவரை நான் கண்டேன் என்று சொல்லுவார். அப்போஸ்தலரெல்லாம் சுற்றி இருக்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தரை பார்த்து கண்ணை புருவத்தை உயர்த்துவாங்க, உதட்டை பிதுக்குவாங்க. என்ன ஆச்சு இந்த பெண்ணுக்கு அப்படின்னு நல்லா இருக்கும். போல்ட் லூஸ் ஆயிடுச்சு போல இருக்குது. பெண்களுடைய ஃபேண்டசி, அவர்களுடைய இந்த ஒரு மதிமயங்கி போன தன்மையோ என்று தங்களுக்குள் மௌனமாக பரிமாறிக்கொள்வார்கள். அதை பார்க்கிறார். நம்பிக்கை இல்லாமல் தன்னை அவர்கள் சந்தேகத்தோடு பார்க்கிறார்கள் என்பதை கண்டதும் அவருக்கு கோபம் வரும். கோபத்தில் எந்த ஆண்டவரை என் கண்களால் சிலுவையில் அறையப்பட்டதை கண்டேனோ அதே கண்களால் ஆண்டவரை நான் பார்த்தேன். நீங்க நம்பணுன்றதுக்காக இதை சொல்லலை. என் ஆண்டவர் சொன்னார், உங்களிடம் போய் சொல்ல சொல்லி சொன்னேன். நம்பினால் நம்புங்கள், நம்பாவிட்டால் போங்கள் என்று கோபமாக அந்த அறையை விட்டு வெளியேறுவார். அற்புதமான காட்சி. நம்பினா நம்புங்க, நம்பாட்டி போங்க. பயந்து கொண்டு கோழைத்தனமாக ஆண்டவரை அம்போ என்று விட்டுவிட்டு போனவர்கள் நீங்கள். நான் அருகில் நின்றேன். உண்மைதானே? நற்செய்தியிலே சொல்லப்படுகிறது, கல்வாரியிலே சிலுவை அடியில் இருந்தவர்கள் மார்த்தாள், மன்னிக்கவும் மரியாள், இந்த மரிய மதலேனாள், இன்னொரு மரியாள் கூசாவின் மனைவி என்று. இவர்கள்தான் இயேசுவின் பாடுகளிலே அவருடைய இறப்பிலே நின்றார்கள்.
யார் ஒருவர் பிறரின் துன்பத்தில் அருகில் நிற்கிறார்களோ அவர்கள்தான் உண்மையான நண்பர்கள். அன்பரை தேடும் அன்பு. Love speeds things up, leaps over obstacles and never fails. 1 கொரிந்தியர் 13:8 அன்பு காரியங்களை வேகமாக்குகிறது, தடைகளை தாண்டுகிறது, ஒருபோதும் தோல்வியுறுவதில்லை. அன்புக்கு இருக்கக்கூடிய அந்த சக்தி. நான் அடிக்கடி சொல்வேன், கோழி குஞ்சை ஒரு பருந்து கவர்ந்து கொண்டு பறந்து சென்றது என்றால் இந்த கோழியானது பறக்க முடியாது. ஆனால் அந்த நேரத்தில் பறந்து அந்த பருந்தை தாக்கும். இந்த பாசம் என்பது, அன்பு என்பது வல்லமை உடையது. அன்பு என்பது வல்லமை என்ற ஒரு பாடல் இருக்கிறது. பெண் சாட்சி முதல் சாட்சி. அவர்தான் முதலாக சான்று பகர்ந்தவர். என் கண்களால் கண்டேன். இந்த நாள் நற்செய்திக்கு கண்டேன் என் கண் குளிர கர்த்தரை நான் கண்டேன் என் கண் குளிர. பழைய பாட்டு, பிரிவினை சபை சாதர்கள் இயற்றிய பாட்டு, மரியமதிலே நாளை பற்றிய பாட்டு. ஆக முதல் சாட்சியாக இவர் நான் ஆண்டவரை கண்டேன். One old lady, una vetera, may have more faith than a host of learned theologians. Saint Thomas Aquinas. பல பெரும் இறையியல் வல்லுநர்களை விட ஒரு மூதாட்டி அதிக விசுவாசம் பெற்றிருப்பார். உண்மை. குரேதார்ஸுடைய வாழ்க்கையில் இதை பார்க்கலாம். குரேதாஸ் பிரான்ஸில் ஒதுக்குப்புறத்தில் ஆர்ஸ் நகரத்தின் பங்கு தந்தையாக இருக்கின்றார். இந்த கோவில் யாரும் கோவிலுக்கு வருவது கிடையாது, அருட்சாதனங்கள் பெறுவது கிடையாது. ஏனோ தானோ என்று வாழுகின்ற மக்கள், உலகத்தின் இன்பங்களில் மூழ்கியவர்கள். ஆனாலும் அவர் ஆண்டவரிடம் இறைஞ்சுகிறார், செபிக்கின்றார், பாவசங்கீர்த்தனம் கேட்கின்றார். கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் ஆண்டவரை நாடி தேடி வருகிறார்கள். ஆனால் தினமும் ஒரு பாட்டி ஆண்டவரிடம் வந்து நற்கருணை பெட்டி முன்னால் ஒரு அரை மணி நேரம் ஜெபித்து விட்டு செல்வார். இதை பார்க்கின்ற கூரேதார்ஸ் அந்த பாட்டியை கோவிலுக்கு வெளியே சந்தித்து கேட்பார். பாட்டி, தினமும் உங்களை கோயிலில் பார்க்குறேன், அரை மணி நேரம் நீங்கள் ஆண்டவர் முன்னால் ஜெபித்து கொண்டு இருக்கிறீர்கள், என்ன ஜெபிக்கின்றீர்கள், எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன். அந்த பாட்டி சொல்லும், சாமி நான் ஒன்றும் படித்தவ கிடையாது, எனக்கு ஒன்றும் தெரியாது. பின்ன என்ன தான் செய்கிறீங்க? நான் ஆண்டவரை பார்க்கிறேன், அவர் என்னை பார்க்கிறார்.
அண்ணலும் நோக்கினாள், அவளும் நோக்கினாள். இதெல்லாம் இலக்கியத்தின் வார்த்தைகள். இதோ வேதத்திலும் ஆண்டவரை உற்று நோக்குபவர்கள் மீட்பு பெறுவார்கள், குணம் பெறுவார்கள். உயர்த்தப்பட்டவரை உற்று நோக்குங்கள் என்று நமக்கு சொல்லப்படுகிறது அல்லவா? ஆகவே பல பெரும் இறையியல் வல்லுநர்களை விட ஒரு மூதாட்டி அதிக விசுவாசம் பெற்றிருப்பார். What I keep I lose, what I give away is mine forever. நான் பற்றியிருப்பதை இழக்கிறேன், எதை துறக்கிறேனோ அது என்றும் எனதாகிறது. கொடுத்து பாருங்கள், உங்களுக்கு அது திருப்பியும் கிடைக்கும். ஒரு அனுபவம், சாதாரண அனுபவம். இந்த அனுபவத்தின் வாயிலாகத்தான் நாம் ஆழத்திற்கு செல்ல முடியும். என்னிடம் ஒரு புத்தகம், CEO என்ற புத்தகம், சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் என்று ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை வாங்க வேண்டும் என்பதே ஒரு இனிமையான அனுபவம். ஆனந்த விகடன் படிப்பேன், கேள்வி பதில். அதில் ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது, நீங்கள் சமீபத்தில் படித்த புத்தகம் என்ன அப்படின்னு யாரோ ஒரு மனுஷன் கேட்குறாரு. அந்த மனுஷன் பதில் சொல்கிறார், சமீபத்தில் படித்த புத்தகம் CEO என்ற புத்தகம். அது இயேசு கிறிஸ்துவை பற்றியது. இயேசு கிறிஸ்துவனுடைய அற்புதமான அந்த பெர்சனாலிட்டிஸ் அதை பற்றி சொல்லியிருக்கிறது. அவருடைய leadership, alpha leadership, omega leadership. Alpha leadership என்றால் தலைவன் முன்னால் செல்ல மக்கள் பின்னால் செல்ல வேண்டும். ஒமேகா லீடர்ஷிப் என்றால் மக்கள் முன்னால் செல்ல தலைவன் பின்னால் செல்ல வேண்டும் என்று ஒரு இந்து மனிதன் சொல்லியிருக்கிறார். இதை பார்த்ததும் எனக்கு ஆச்சரியம். ஒரு சாதாரண வாரப்பத்திரிகையில் இப்படிப்பட்ட ஒரு மனிதர் சொல்கிறார்னா அந்த புத்தகத்தை வாங்க வேண்டும். பாம்பேலேருந்து தெரிவித்து கொடுத்தாங்க. ஒரு 400 ரூபாய் அந்த புத்தகம். நல்ல புத்தகம், படித்தேன். அருமையான கருத்துக்கள் உள்ள புத்தகம். இந்த புத்தகத்தை பற்றி சொன்ன உடனே பேராலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல படிக்கக்கூடிய ஒரு ஃபாதர் எனக்கு அந்த புத்தகத்தை கொடுங்க, நானும் படிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். உடனே அவர் ரொம்ப ஆர்வமாக கேட்டதுனால, சரி நீங்களே இந்த புத்தகத்தை வச்சுக்கோங்க, நான் படிச்சுட்டேன், நீங்களே இந்த புத்தகத்தை வச்சுங்கன்னு சொல்லிட்டேன். கொஞ்சம் கொடுப்பதென்றால் வருத்தம் தானே, புத்தகங்கள் என்றால் அருமையான நண்பர்கள் என்ற அர்த்தம். சரி, கடன் கொடுத்தாலும் சில சமயத்தில் வராது, அதுக்கு பேசாமல் கொடுத்துடலாம், அதான் பெஸ்ட்டு. ஆகவே நீங்களே வச்சுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டேன். எடுத்துகிட்டு போயிட்டார் மகிழ்ச்சியாக. அவருக்கு பேர் எழுதி நானே கொடுப்பதை போல் ஒரு ஆசிரியர் எழுதி கொடுத்தேன். ஐயோ அந்த புத்தகத்தை கொடுத்துட்டோமேன்னு ஒரு சின்ன வருத்தம், நூலிலை வருத்தம். ஆனால் பாருங்கள், இன்னொரு இந்து டாக்டர், அவர் என்கிட்ட நான் இந்த புஸ்தகத்தை வாங்கி படிச்சிருக்கிறேன், இந்தாங்க உங்களுக்கு அந்த புத்தகம். எதை இழந்தாயோ அதை பெறுவாய். அதே போல் அந்த டாக்டருக்கு ஃபுல்டன்ஷின் பேராயர் கார்டினல் ஃபுல்டன்ஷின் எழுதிய லைஃப் ஆஃப் கிரைஸ்ட் வேணும் ஃபாதர், அந்த புத்தகம் வேணும்னு கேட்டார். அருமையான புத்தகம், இயேசு கிறிஸ்துவினுடைய சரித்திரத்தை எழுதிய புத்தகம். அது நான் செமினேரியில் முதல் முதலாக பரிசு வாங்கிய புத்தகம். ஆகவே செரிஷ்ட் புக். அந்த புத்தகம் கேட்டார். சரி கேட்குறாரே, கொடுப்போம், கொடுத்தேன். அதே போன்று அந்த புத்தகம் இன்னொருடமிருந்து வந்தது. ஆச்சரியமாக இருந்தது. எதை இழப்பாயோ அதை பெற்றுக்கொள்வாய். அது புத்தகமாக இருந்தாலும் சரி, வாழ்வாக இருந்தாலும் சரி, சொத்தாக இருந்தாலும் சரி, ஆண்டவருக்காக இழப்பதை பெற்றுக்கொள்வாய், பன்மடங்கு பெற்றுக்கொள்வாய் என்பது ஆண்டவருடைய வார்த்தைகள். You don't possess that which you cannot let go, it possesses you. Ivan Bali. எதை உதற முடியவில்லையோ அதை நீ பெற்றிருக்க முடியாது, அது உன்னை பிடித்து கொண்டிருக்கும். இந்த பழக்க வழக்கங்கள் இருக்கிறதே, அதை ஆரம்பித்தோம் என்றால் விடுவது என்பது சிரமம், கடினம். அது புகைப்பிடிக்கும் பழக்கமோ, மது அருந்து பழக்கமோ, வேறு எந்த வகையான பைத்தியக்கார பழக்கங்களோ, அடிக்ஷன்ஸ் என்று அதை சொல்லுவார்கள். அவைகள் நம்மை பற்றி கொண்டிருக்கும் பொழுது அதை உடைத்து வெளியே வர வேண்டும். உள்ளத்தை உடைத்தால்தான் எவைகளை நாம் உள்ளே செலுத்தினோமோ அதை வெளியே எடுக்க முடியும். அதைத்தான் ஆண்டவர் நொறுங்குண்ட நெஞ்சத்தை நீர் புறக்கணிப்பதில்லை என்று சொல்கிறார். வேற்றுருவில் வெற்றி மைந்தன், உயிர்த்த ஆண்டவர் வேற்றுருவில் தோன்றுகிறார் என்று நமக்கு தெரியும். G.K. Chesterton, if seeds in the black earth can turn into such beautiful roses, what might the heart of man become in its long journey to the stars? கரிசல் மண் அழகிய ரோஜாக்களை தர முடியுமெனின் விண்மீனை நோக்கி செல்லும் நீள் பயணத்தில் மனித மனம் எவ்வளவு மாறலாம். முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Lord, accept us. May we hold fast to the life you have given us and come to the eternal gifts you promise. எங்களை ஏற்றருளும் ஆண்டவரே, நீர் அளித்த நல்வாழ்வை பற்றி கொள்ளவும் வாக்களித்த நிலைவாழ்வை அடையவும் வரமருளும். பற்றுக பற்றற்றான் பற்றினை என்பதற்கேற்ப உம்மை நாங்கள் பற்றி கொண்டிருக்கவும், எவைகளெல்லாம் எம்மை அதீத ஆசைகளினாலும் வெறிகளினாலும் எம்மை பற்றி கொண்டிருக்கின்றனவோ அவைகளை எல்லாம் துறந்து உம்மை உற்று நோக்கி எங்கள் கண்களால் உம்மை முழுமையாக ஆகர்ஷித்து எங்கள் உள்ளத்தில் உம்மை நிரப்பிக் கொள்ள விரும்புகிறோம். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக. தண்ணீர் ரசம் என்பவற்று வழியாக
காணிக்கை நேரம் நான் என் மனம் தருகின்றேன். காணிக்கை தரும் நேரம் நான் என் மனம் தருகின்றேன். ஏற்றருளும் தெய்வமே, எளியவர் தருகின்ற காணிக்கையை ஏற்றருளும் தெய்வமே, எளியவர் தருகின்ற காணிக்கையை. பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
இயேசுவுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.